காரிமங்கலமா? எதுக்காக இங்கே வந்தது?
மயக்கம், கால் வலி, மேலெல்லாம் பிப்பு, மேலெல்லாம் தெனவு. அது ஒன்றும் முடியல. மொத்தம் ஒரு கொஞ்சம் தொலைவு போனாவே ஓசனமாக இருந்தவங்களே மயக்கமாக இருக்கும். அப்புறமா முதல் முறையாக அந்த இடத்துல சொன்னாங்க, வந்தேங்க.
சரிங்க.
வந்து முதல் நாளே எனக்கு வந்து சரியாயிருச்சு எல்லாமே. கால் வலி பிரச்சனை.
ஃபஸ்ட்டு டைமே சரியாயிடுச்சு.
ஆமாம், அந்த மயக்கம், கால் வலி, மொத்தம் தெனவு எல்லாமே முதல் நாளே சரியாயிருச்சு. அப்புறம் 4 நாள் வந்து 5 நாள் வர சொன்னாங்க. இது வந்து 4வது டைமு. இன்னும் ஒரு டைம் வரணும்.
இது 4வது டைமு. 5 டைம் எல்லாமே நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது எல்லாமே எனக்கு. முத நாளே நல்லாயிருச்சு, ஃபஸ்ட்டு நாளே நல்லாயிருச்சு.
சரி சரி. மாத்திரை ஏதாவது சாப்பிட்டுன்னு இருக்கீங்களா?
இதுக்கு முன்னே சாப்பிடல நான். இதுக்கு பின்னாடி நான் வாங்க போகிறதில்ல. அது சாப்பிடவே கூடாதுன்னு தான் வந்தது.
அது மாத்திரை சாப்பிடக்கூடாதுன்ட்டு தான் இங்கே வந்திருக்கிறது.
ஆமாம், நான் மயக்கம் வந்ததுக்கு டாக்டர்கிட்டே போகக்கூடாது அப்படின்னு இந்த இடம் சொன்னாங்க. வந்தேன். எனக்கு இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
முதலுக்கு என்னால் மாத்திரைக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால தான்.
இது யூடியூப் ஃபேஸ் போடலாமா?
எல்லாமே போடுங்க.
சரிங்க.
என்ன.